வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்னைக்கு அருமையான சூப்பரான ஒரு வீடு தான் மேம்பாலத்தில் பார்க்க போகிறோம். கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு மேம்பாலத்தில் தாங்க. செகண்ட் ஃப்ளோரில் இருக்க இந்த வீடு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஹாலு, ஆஃபீஸ் ஜாபில் உள்ளவங்க, பக்கத்தில் அருகாமையில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் இந்த வீடு ரொம்ப பயனாக இருக்கும். டூ வீலர் பார்க்கிங் மட்டும்தான் உண்டு. ஹாலில் வென்டிலேஷனுக்கு நல்லா விண்டோ வச்சுருக்காங்க. அருமையான வென்டிலேஷனுக்கு விண்டோவும் இருக்குது. இங்கிட்ட ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூமில் ஏசி ப்ரொவிஷன் இருக்குது. ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஃபேனு இருக்குங்க. ஓனருக்கு வேணால் இதை கழட்டிப்பாங்க, வேணும்னாலும் தருவாங்க. என்னங்கிறத பேசிக்கலாம். மேலே ஸ்லாப் இருக்குது. குடோன் பர்பஸ் நிறைய ஜாமான்லாம் மேலே வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஏசி பாயிண்ட் இருக்குது. வீடு பக்காவாக சூப்பராக டீசெண்டாக இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரு மேம்பாலத்துக்கிட்ட. இந்த பக்கம் விண்டோ வந்துடுது. ஆமாம், நல்லா காத்தோட்டமாக இருக்குது. அடுத்து கிச்சன் ஏரியா. கிச்சன் நல்லா இருக்குது. எக்ஸாஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடு நல்ல ஸ்பேஸ் உள்ள கிச்சன்னு. ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. Full and full slab work பண்ணியிருக்காங்க. மேலே லேப்டாப் இருக்குது, ஜாமான் வைக்கிறதுக்கு. வாங்க அடுத்தது பாத்ரூமை பார்த்துருவோம். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடுது. மேலே துணி காய போகிறதுக்கு ஒரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. Hand wash, common toilet and bathroom. ஆமாம், இது வந்து இந்தியன் டாய்லெட்டுங்க, காமன் இந்தியன் டாய்லெட்டு. மேலே விண்டோ இருக்குங்க, காத்தோட்டமாக தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம். யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வேணுங்கிறவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கும்பகோணத்தில் உங்கள் வீடு வாடகைக்கு விடணுமா, உடனே தொடர்பு கொள்ளுங்க. விற்கணுமா, உடனே தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் நல்லா சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.